இன்றைக்கி நம்ம Sanathni's Samayalல பாரம்பரிய முறையில் ரொம்பவே ஈஸியாக வீட்டிலையே மாவு அரைச்சி நல்லா வாசனையாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச தேங்காய் பால் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். கொழுக்கட்டை செய்கிறதுக்கு முதல்ல பச்சரிசியை ஊற போட்டுக்கோங்க. நான் சின்ன கப்பில் 2 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அரிசியில் தண்ணி சேர்த்து 1 மணி நேரம் மட்டும் ஊற விடுங்க. பச்சரிசியும் நமக்கு நல்லா ஊறி வந்துருச்சு. அரிசியை நல்லா கழுவிட்டு தண்ணியை சுத்தமாக வடிச்சிருங்க. ஒரு வெள்ளை காட்டன் துணியில் இந்த மாதிரி ஊற வச்ச அரிசியை நல்லா பரப்பி விடுங்க. இதை நம்ம வெயிலில் காய வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து 20 நிமிஷத்தில் நமக்கு காஞ்சிரும். அரிசியை எடுத்து இந்த மாதிரி லேசாக உடச்சி பார்த்திங்கன்னா குருணை குருணையாக நமக்கு உடைக்க வரணும். இல்லைனா இந்த மாதிரி கை வச்சு அழுத்தி பார்த்தா லேசாக நமக்கு ஈரப்பதத்தோட கையில் ஒட்டணும். மாவு அரைக்கிறதுக்கு நமக்கு இதுதான் சரியான பக்குவம். காய வச்ச பச்சரிசியை இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா பவுடர் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. பவுடர் பண்ண பச்சரிசியை நைஸான சல்லடையில் சேர்த்து நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப சின்ன சின்ன ஓட்டையாக இருக்கிற சல்லடையாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு மாவு நல்லா ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்ச மாதிரி பொடி பொடியாக வரும். மாவு சலிக்கும் போது கடைசியாக நமக்கு சின்ன சின்னதாக சரியாக அரைபடாத அரிசி இருந்தால் அதை இன்னொரு தடவை ஜாரில் சேர்த்து அதையும் அரைச்சி பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. நான் மாவை நல்லா சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ரைஸ் மில்லில் கொடுத்து நம்ம அரைச்ச மாதிரி நல்லா நைஸ் பவுடராக வந்துடும். ரெடி பண்ணி வச்ச பச்சரிசி மாவை ஒரு பேனில் சேர்த்து மாவில் சூடு ஏறுற வரைக்கும் மட்டும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாவை நம்ம 6 மாதம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், வண்டு புழு எதுவும் வராமல். வறுத்த மாவில் சின்ன சின்ன கட்டி விழுந்தா இன்னொரு ஒரு தடவை கூட நல்லா சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் கொழுக்கட்டைக்கு தேவையான மாவு மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 2 கப் அளவுக்கு மட்டும் மாவு சேர்த்துருக்கேன். மாவுக்கு தேவையான உப்பு, கை பொறுக்கிற அளவு சூடு இருக்கிற மாதிரி வெது வெதுப்பான தண்ணியை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு பிசைஞ்சு விடுங்க. இந்த மாதிரி பிடிச்சி பாருங்கள், மாவு நமக்கு நல்லா சாஃப்டாகி கொழுக்கட்டைக்கான பதம் வந்துருச்சு. உங்களுக்கு எந்த மாதிரி சைஸில் வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. திரி மாதிரி போடலாம், கோபுரம் மாதிரி போடுவாங்க, இல்லைன்னா உருண்டையாக போடலாம். நான் இன்றைக்கி உருண்டையாக செய்கிறேன். மாவை ரொம்ப அழுத்தி உருட்டாமல் லேசாக இந்த மாதிரி உருட்டி விடுங்க. அப்போ தான் மாவு நமக்கு ரொம்ப கெட்டியாகாமல் வேக வைக்கும்போது விரிசல் விழாமலும் இருக்கும். எல்லா மாவுலையும் உருண்டை உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா சூடானதும் உருட்டி வச்ச கொழுக்கட்டையை சேர்த்துக்கோங்க. இதை நம்ம போட்ட உடனே கிளறி விடக்கூடாது. ஒரு கொதி வர வரைக்கும் இதை அப்படியே விட்டுருங்க. கிளறி விட்டிங்கன்னா ஒரு சில நேரம் உடஞ்சிரும், இல்லைன்னா நமக்கு லேசாக கரைய ஆரம்பிச்சிரும். ஒரு கொதி வந்துருச்சு. லேசாக இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு ஒரு 8லேருந்து 10 நிமிஷத்துக்கு வேக விட்டுருங்க. கொழுக்கட்டை நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. விரிசல் எதுவுமே விழாமல் நல்லா சாஃப்டாக பொடி பண்ணி வச்ச வெல்லத்தை சேர்த்து நல்லா கரைச்சி விடுங்க. நான் 1 கப் அளவுக்கு தூசி மண் இல்லாத வெல்லம் வாங்கியிருக்கனால இதை அப்படியே டைரெக்டாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் பாகு ரெடி பண்ணி ஆற விட்டு சேர்க்குறதா இருந்தாலும் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க.
வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இதை வந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இது கொதித்து வர்றதுக்குள்ளே இன்னொரு பக்கம் தேங்காய் பாலை ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து அரை மூடி தேங்காயை நல்லா பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஜாரில் தேங்காய் துண்டெல்லாம் சேர்த்து நல்லா திக்கான தேங்காய் பாலாக எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா திக்காக முதல் பால் எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் நம்ம வெல்லத்தில் வேக வச்ச கொழுக்கட்டையும் நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு லேசாக ஆற விட்டுட்டு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், 1/4 டீஸ்பூன் சுக்குத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு அளவுக்கு சூடு இருக்கும்போது எடுத்து வச்ச தேங்காய் பாலை சேர்த்துருங்க. இந்த சூட்டில் நம்ம தேங்காய் பால் சேர்க்கும்போது தான் கொஞ்சம் கூட நமக்கு திரிஞ்சு வராது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அப்படியே ஒரு நிமிஷத்துக்கு விட்டுட்டு சுட சுட மேலே கொஞ்சம் தேங்காய் துருவல் தூவி விட்டு பரிமாறிடுங்க. வீட்டிலையே நம்ம மாவு அரைச்சி இந்த கொழுக்கட்டை பண்ணுறதுனால அதோட பழைய டேஸ்ட்டும் வாசனையும் நமக்கு நல்லாவே தெரியும். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி பாரம்பரிய முறையில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.